அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Google Earth Proல நம்ம என்ன பார்க்க போறோம்னா layers and street view எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து தனுஷ்கோடி, ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய Dhanushkodi and Tiruchendur and Ooty. So இந்த மூணு லொக்கேஷன்ஸை எப்படி ஸ்ட்ரீட் வியூ பயன்படுத்தி நம்ம வந்து வியூ பண்ணி பார்க்கறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம வந்து எந்த இடத்துக்கு லொக்கேஷன் போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடி அப்படிங்கிற ஏரியாவுக்கு போக போகிறோம். ஸோ தனுஷ்கோடி அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சுக்கோங்க, ஃபஸ்ட்டு வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இதில் சர்ச் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. சரி, இப்போ கொடுத்ததுக்கு அப்புறமா அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே அப்படியே பார்த்தீங்கன்னா லேயர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த லேயர் அப்படிங்கிற ஆப்ஷன் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த இடத்துல லொக்கேட் பண்ணும்போது நமக்கு எந்த இடத்தையும் அது வந்து காட்டலை. சரியா, இது என்னென்ன இருக்குது அப்படிங்கிற எந்த ஏரியாவையும் காட்டலை. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லேயர் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரோட்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்கும் அண்டு பார்டர்ஸ் அண்ட் லேபிள்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த ரெண்டையுமே நீங்கள் டிக் பண்ண உடனே என்ன ஆகும் அப்படின்னா, ஸோ உங்களுக்கு வந்து அந்த லொக்கேஷன் வந்து உங்களுக்கு காட்டும். ஸோ அதில் கொஞ்சம் அப்படி லைட்டாக பாருங்கள், தேசிய நெடுஞ்சாலை அப்படின்னு காட்டுதா? ஸோ தனுஷ்கோடி பீச் ரோடு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி சம் டீட்டெயில்ஸை வந்து அது வந்து காட்டக்கூடும். ஓகே, இதுதான் வந்து லேயரை வந்து செட் பண்ணக்கூடிய மெத்தடு. அண்ட் நீங்கள் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் இது கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மறைஞ்சிரும். ஓகே, அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஸ்ட்ரீட் வியூ எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். என்ன அப்படின்னா, இப்போ உதாரணமாக நம்ம இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து track to enter street view அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் ட்ராக் பண்ணி நீங்கள் வந்து இந்த ரோட் பக்கத்தில் போகும்போது இந்த மாதிரி ஒரு கலரில் உங்களுக்கு வந்து மாறிடும். சரியா, இந்த கலர் வந்த பிறகு நீங்கள் ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணீங்க, அந்த இடத்துல போய் கிளிக் பண்ணிவிட்டு இப்படி விட்டுருங்க. ஸோ விட்ட உடனே என்ன செய்யும் அப்படின்னா, ஸோ அந்த லொக்கேஷனை வந்து அது வந்து உங்களுக்கு வந்து காட்டும். சரியா, அது என்ன லொக்கேஷனில் இருக்குது. ஸோ நம்ம ஸ்ட்ரீட் வியூவில் நம்ம வந்து இந்த இடத்துல இருந்து இப்படி டேரெக்டாகவே இப்படி அந்த லொக்கேஷனை அப்படி ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி இப்படி பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இதையும் கிளிக் பண்ணி இப்படி ட்ராக் பண்ணிக்கலாம். சரியா, ஸோ இந்த மாதிரி ட்ராக் பண்ணணும்னா ட்ராக் பண்ணிக்கலாம். சரியா, ஸோ பேக்கில் வர்றதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், இந்த பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணணும். சரி, எந்த இடத்துல இருக்கு இல்லையா, இந்த இடத்த கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ரிவர்ஸில் போகும். ஃப்ரண்ட்டில் போகணும் அப்படின்னா நீங்கள் இந்த பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு என்ன செய்யலாம், நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டில் அந்த லொக்கேஷனுக்கு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் வந்து இப்படி மூவ் பண்ணிகிட்டே போகலாம். சரியா, அதுக்கப்புறமா இதில் அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து எக்ஸிட் ஸ்ட்ரீட் வியூ, இதுலேருந்து நீங்கள் வெளியே வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஜஸ்ட் எக்ஸிட் ஸ்ட்ரீட் வியூ அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காகவே என்ன செய்யும், அந்த ஸ்ட்ரீட் வியூவில் வந்து உங்களுக்கு வந்து வெளியே வந்துடும். ஸோ அகெயின் நீங்கள் உள்ளே போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸோ இந்த இடத்த நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நான் இன்னொரு ஏரியாவை காட்டுறேன். உதாரணமாக நம்ம திருச்செந்தூர் அப்படின்னு கொடுத்துட்டு ஜஸ்ட் கிளிக் பண்ணுறோம். அண்ட் அகெயின் சர்ச் அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ சர்ச் அப்படின்னு கொடுக்கும் பொழுது உங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, ஸோ உடனே அந்த இடத்துக்கு வந்து லொக்கேட் ஆகும். ஸோ இங்கே வந்து ஸ்ட்ரீட் வியூ ஆப்ஷன் இருக்குதா அப்படின்னு பார்க்கறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் முதல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த இடத்த நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு அப்படி உள்ளே கொண்டு போகும்போதே உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, அங்கே வந்து அந்த இடத்துல உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஜஸ்ட் பக்கத்தில் இப்படி ஜூம் பண்ணிக்கோங்க. ஜூம் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கன்னா, இப்போ என்ன செய்யணும், இந்த இடத்துல இப்படி கிளிக் பண்ணிவிட்டு இப்படி ட்ராக் பண்ணும்போது உங்களுக்கு எங்கெல்லாம் இந்த மாதிரி கலரில் வருதோ, ஸோ இந்த கலர் வர்ற இடத்துல மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து இதை நீங்கள் வந்து ட்ராக் பண்ணி இப்படி காட்டணும். சரியா? ஜஸ்ட் நான் என்ன செய்றேன், இந்த இடத்துல இப்படி ட்ராக் பண்ணி இப்படி விட்டுட்டேன் அப்படின்னா, ஸோ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், அந்த இடத்த அது வந்து லொக்கேட் பண்ணி உங்களுக்கு வந்து காட்டிடும். சரியா? ஸோ அப்போ இதுதான் ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட். சரியா? அதுக்கப்புறமா இதுக்கு முன்னாடி போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணிங்கன்னா, ஸோ முன்னாடி ஆப்ஷன் இருந்துச்சுன்னா அது வந்து உங்களுக்கு காட்டும். ஸோ இதுலேருந்து வெளியே வர்றதுக்கு என்ன செய்யணும், வழக்கம் போல் எக்ஸிட் ஸ்ட்ரீட் வியூ அப்படிங்கிறத காட்டிக்கோங்க. ஸோ அடுத்து இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை அங்கே வந்து உங்களுக்கு வந்து ஸ்ட்ரீட் வியூ இனேபிளாக இல்லை அப்படின்னா, ஸோ அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பாருங்கள். ஸோ ஒரு இடத்துல ஸ்ட்ரீட் வியூ இனேபிள் ஆகலை அப்படின்னு சொல்லி எப்படி பார்க்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அதே மாதிரி இந்த இடத்துல track to enter street view அப்படிங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு அப்படி ட்ராக் பண்ணிங்க அப்படின்னா நிறைய இடங்கள்ல உங்களுக்கு வந்து ப்ளூ கலரில் இந்த மாதிரி லைன்ஸ் தெரியும். அந்த லைன்ஸில் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த இடத்த டேரெக்டாக லொக்கேட் பண்ணி காட்டும். பட் என்ன அப்படின்னா, அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி சில சில இடங்களில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ரவுண்ட் ரவுண்டாக சில சிம்பிள்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அதில் வந்து என்ன இருக்குன்னா நிறைய சின்ன சின்ன இமேஜஸ் வந்து இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதை வந்து நான் எப்படி அந்த இடத்துல போய் நீங்கள் ட்ராக் பண்ணி இப்படி நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா, ஸோ அந்த இடத்துல இமேஜ் இருந்துச்சுன்னா அந்த இமேஜோடைய டீட்டெயில்ஸை வந்து என்ன செய்யும் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு வந்து காட்ட ஆரம்பிக்கும். சரியா? இப்போ பாருங்கள், ஒரு இமேஜ் வந்து காட்டுது. ஸோ இது யார் வந்து அந்த இமேஜ் வந்து எடுத்தாங்க அப்படிங்கிற டீட்டெயில் வந்து இந்த இடத்துல உங்களுக்கு வந்து காட்டும். இது மாதிரி நீங்கள் நிறைய எந்த இடங்களில் போனாலும் அந்த லொக்கேஷனை நீங்கள் வந்து பார்க்க முடியும். உதாரணமாக நம்ம வந்து இப்போ ஊட்டி போகிறோன்னு வச்சுக்கோங்க. ஊட்டி தமிழ்நாடு அப்படின்னு கொடுத்துட்டு ஜஸ்ட் வந்து சர்ச் அப்படின்னு கொடுங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வந்து ஊட்டிக்கு வந்து உடனே நம்ம வந்து மூவ் பண்ணுவோம். ஸோ மூவ் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், ஜஸ்ட் ஊட்டி அப்படிங்கிற ஏரியாவுக்கு போயாச்சு. போயிட்டு என்ன பண்ணுறோம், அதே மாதிரி என்ன பண்ணுறோம் அப்படின்னா track to enter street view அப்படின்னு கொடுக்கும்பொழுது ஜஸ்ட் இந்த இடத்துல கிளிக் பண்ணீங்க அப்படின்னா, ஸோ உங்களுக்கு நிறைய ப்ளூ லைன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து காட்டுது. சில இடங்களில் ரவுண்ட் சிம்பிள் ரவுண்ட் ரவுண்டாகவும் சில இடங்கள்லையும் காட்டும். சரியா? ஸோ அப்போ நான் அந்த இடத்துக்கு லொக்கேட் பண்ணிவிட்டு என்ன செய்யறேன், ஜஸ்ட் அந்த இடத்துல விட்டுட்டேன் அப்படின்னா, ஸோ உங்களுக்கு வந்து அங்கே ஏதாவது இமேஜஸ் அந்த ஸ்ட்ரீட் வியூ வந்து உங்களுக்கு வந்து அழகாக வந்து அந்த இடத்த வந்து உங்களுக்கு வந்து காட்டிடும். சரியா? ஸோ நீங்கள் வந்து இங்கேருந்து இங்கே ஜூம் பண்ணி நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். சரியா? இதை அப்படியே கிளிக் பண்ணீங்க அப்படின்னா, ஸோ அப்படியே என்ன செய்யலாம், நீங்கள் வந்து ஜஸ்ட் வந்து நீங்கள் அந்த இடத்த அப்படியே மூவ் பண்ணி அங்கே என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் அந்த ஸ்ட்ரீட் வியூ பயன்படுத்தியே என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். ஒருவேளை அங்கே வந்து எது இமேஜஸ் இல்லை அப்படிங்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நீங்கள் திருப்பி அதே track to enter street view கொடுக்கும் பொழுது சில இடங்கள்ல என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரவுண்ட் ரவுண்டாக சில சிம்பிள்ஸ் காட்டும். ஸோ இந்த இடத்துல அது காட்டலை. ஸோ உங்களுக்கு நான் வந்து வேற ஒரு இடத்த நான் காட்டுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ இப்போ என்ன செய்யறோம், நம்ம வந்து கொஞ்சம் அப்படியே வெளியே கொஞ்சம் நான் ஜூம் அவுட் பண்ணுறேன். ஸோ அவுட் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்படி ட்ராக் பண்ணும்போது உங்களுக்கு ஏதாவது இமேஜஸ் வந்து இருக்குதா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதில் பாருங்கள், ஒரு ரவுண்ட் சிம்பிள் இருக்கு இல்லையா? சாரி, கொஞ்சம் நம்ம இன்னும் கொஞ்சம் நம்ம ஜூம் அவுட் பண்ணுவோம். பண்ணிவிட்டு என்ன பண்ணுறோன்னா இதை வந்து ட்ராக் பண்ணுறேன். ஸோ ட்ராக் பண்ணும்போது பாருங்கள், இந்த இடத்துல ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு ப்ளூ கலரில் ஒரு லைன் இந்த மாதிரி ரவுண்டாக ஒரு இது காட்டும். சரியா? இந்த இடத்துல போய் ஜஸ்ட் வந்து ட்ராக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ அந்த இடத்த வந்து ஆல்ரெடி யாரோ வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. ஸோ அந்த ஃபோட்டோவை அது வந்து என்ன செய்யும், உங்களுக்கு வந்து வியூ பண்ணி காட்டும். ஸோ அது யார் வந்து அந்த ஃபோட்டோ எடுத்தாங்க அப்படிங்கிற டீட்டெயிலையும் வந்து இந்த இடத்துல அது காட்டும். சரியா? ஸோ இது வந்து ஸ்ட்ரீட் வியூவில் இருக்காது. பட் அங்கே இமேஜஸ் யாராவது செட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த இமேஜஸையும் நீங்கள் பார்த்துக்க முடியும். ஸோ இந்த மாதிரி பவர்ஃபுல்லான ஃபியூச்சர்ஸ் வந்து இந்த Google Earth Proல இருக்குது. நீங்களும் இந்த உலகத்தை நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் அந்த ஸ்ட்ரீட் வியூ பயன்படுத்தி நீங்கள் ஈஸியாக வந்து நீங்கள் வந்து ட்ராக் பண்ணி பார்க்க முடியும். ஸோ முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் என்ட்ரி பண்ணலாம். ஸோ அடுத்த வீடியோவில் உங்கள் வீட்டோட ஏரியா எவ்வளோ இருக்குது, ஸோ நான் ஒரு இடம் லேண்ட் வாங்கியிருக்கிறேன், அந்த இடத்தோடைய அளவு எவ்வளோ இருக்குது, இல்லது ஒரு ரோடோட நீளம் அகலம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து ஈஸியாக நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதை பற்றி தான் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.